தமிழக அரசியல் எதிர்பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் முக்கியமான சில தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுத்தவரை எதிர்க்கட்சியாக இருந்தபோது எதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார், அதற்கெல்லாம் ஆளுங்கட்சியான பிறகு ஆதரவு தெரிவித்து வருகிறார். குறிப்பாக ஸ்டாலின் முத கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபோது ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கிறார். ஆனால் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலும் எழுதியிருக்கிறார். ஆனால் தற்பொழுது அண்ணா வழியில் கருணாநிதி வழியில் அரசியல் செய்வதாக சொல்லும் ஸ்டாலின் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த அளவுக்கு சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருக்கிறது மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த நிலையில் ஒரே நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினால் ஒவ்வொரு தேர்தலுக்கும் செலவாகும் மிகப்பெரிய செலவு தொகையை குறைக்கலாம் என்று பிரதமர் மோடி திட்டமிடுகிறார். அப்படி மிச்சமாகும் தொகையை பல நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் மோடியின் திட்டமாக உள்ளது. ஆனால் மு க ஸ்டாலின் போன்றவர்கள் இதை எதிர்ப்பதன் பின்னணியில் தங்களுக்கு ஆண்டுதோறும் வரக்கூடிய மிகப்பெரிய வருமானம் போய்விடும் என்ற எண்ணம்தான். அந்த வகையில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை மு க ஸ்டாலின் எதிர்ப்பது சுயலாபத்திற்காகவே என்று தற்பொழுது திமுக வட்டாரங்கள் ஒரு சீக்கிரட்டான தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. அதாவது திமுகவை பொறுத்தவரை தங்களது கட்சியில் சார்ந்தவர்கள் எம்பி தேர்தலில் போட்டியிட வேண்டுமென்றால் ஒரு தொகுதிக்குள் ஒரு நிதி, கட்சி நிதி என்பது அவர்கள் பேரில் இருபது கோடி ரூபாய் வரை கொடுக்க வேண்டும். அதே போல் எம்எல்ஏ தேர்து தேர்தலில் ஒரு தொகுதிக்கு போட்டியிடக்கூடியவர்கள் பத்து கோடி ஸோ திமுக கட்சிக்கு நிதியாக கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய அளவிலோ காசிலின் கல்லா கட்டி கொண்டிருக்கிறார். அதனால் வருடம் தோறும் ஏதாவது ஒரு தேர்தல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் திட்டமாகும். அப்படி நடக்கும் போதுதான் தனது கட்சியின் சார்பில் போட்டியிடும் நபர்களை அறிவாலயத்திற்கு வரவழைத்து அவர்களிடம் வசூல் வேட்டையை நடத்துகிறார். இதன் காரணமாக வருடத்திற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் வரை கட்சி நிதி என்ற பெயரில் மு க ஸ்டாலின் அழுங்காமல் குலுங்காமல் கட்சியை நடத்துவதற்கு வசூலித்து கொண்டுகிறார். இப்படி நடக்கும் தேர்தலில் ஒரே நாளில் நடத்திவிட்டால் வரவேண்டிய பெரிய வருமானம் போய்விடும். மக்களவை தேர்தலில், சட்டமன்ற தேர்தல், மாநகராட்சி உள்ளாட்சி தேர்தல் என வருடத்திற்கு ஒரு தேர்தல் வந்து கொண்டிருந்தால் இந்த வசூல் வேட்டை சரிவர நடத்த முடியும். அதனால் நாட்டின் மீது உள்ள அக்கறையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. தன்னுடைய கல்லாவுக்கு வர வேண்டிய வருமானம் போய்விடுமே என்ற ஆதங்கத்தில் தான் மோடி கொண்டு வர நினைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்று திமுகவில் உள்ளவர்களே கூறுகிறார்கள். அதனால் பிரதமர் மோடி சொல்வது போல தேர்தல் நடத்தி செலவை குறைக்கலாம் என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த விஷயத்தை மத ரீதியாகவும் சித்தரித்து வருகிறார் ஸ்டாலின். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பெயரில் ஒரே மதம் ஒரே கடவுளை கொண்டு வர மோடி திட்டமிடுகிறார். மு க ஸ்டாலின் இன்னும் ஒரு மாதிரியாகவும் பிரச்சாரம் செய்கிறார். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் தனக்கு வரக்கூடிய மிகப்பெரிய அளவில் இருக்கிற வருமானம் போய்விடும் என்ற கொந்தளிப்பு. குறிப்பாக நாட்டை பற்றி கவலைப்படுவதை விட வீட்டை பற்றியும் கல்லாப்பட்டியை பற்றியுமே ஸ்டாலின் அவர்கள் சிந்தித்து வருகிறார். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறதுங்க. ஸோ இது ஒரு தகவலாக வெளியாகியிருக்கு. கடந்த காலங்களில் கட்சி விவகாரங்களில் தலையிடாமல் இருந்து வந்த துர்கா ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தனது வேண்டப்பட்டவர் சிலருக்கு அமைச்சர் பதவி பொறுப்பு வாங்கி கொடுத்துள்ளாராம். குறிப்பாக சேகர் பாபு அமைச்சரானதற்கு முக்கிய காரணமே துர்கா ஸ்டாலின் தான். அதே போல் சென்னை மேயராக பொறுப்பேற்ற பிரியாவும் ஆகும். துர்கா ஸ்டாலினின் சிபாரிசின் பேரில் தான் தான் மேயராக இருக்கிறார். இப்படி கருணாநிதி காலத்தில் கனிமொழியின் தாயார் ராசாத்தி அம்மாள் கட்டுப்பாட்டில் திமுகவின் பல அமைச்சர்கள் இருந்தது போன்று தற்பொழுது துர்கா ஸ்டாலினும் தனக்கு வேண்டப்பட்ட சிலருக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்து அவர்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அந்த வகையில் கனிமொழி உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக தனது மகன் முழுமையாக கட்சி கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் போது அவருக்கு பின்னால் தானும் நிற்பதாக துர்கா ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக திமுக வட்டாரங்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டிருக்காங்க. குறிப்பாக கனிமொழியே காரணம் கொண்டு கட்சிக்குள் வரக்கூடாது என்பதற்காக துர்கா ஸ்டாலின் மட்டுமின்றி உதயநிதி மனைவியான கிருத்திகாவையும் களமிறங்க இருக்கிறாங்களாம். அந்த வகையில் அடுத்து வரப்போகிற தேர்தலில் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த கிருத்திகா உயர் உதயநிதி கிறிஸ்தவ மத மோதல்களை சந்தித்து திமுகவில் பெரும் ஆதரவு செய்துள்ளாராம். காலியாகும் காங்கிரஸ் கூடம் கை அதிர்ச்சி கொடுக்குமா பாஜக? மக்களவை தேர்தலில் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் மோடி தலைமையிலான பாஜக கட்சி நானூறு தொகுதிகளை இலக்காக வைத்து தேர்தல் பணியில் இறங்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பாஜகவுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைந்து இந்திய கூட்டணியை உருவாக்க காங்கிரஸ் கட்சியோ ஒவ்வொரு நாளும் பின்னடைவை சந்தித்திருக்குங்க. இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பல கட்சிகளும் காங்கிரசுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க மாட்டோம் என்று கூட்டணியை முறித்து கொண்ட நிலையில் தற்பொழுது காங்கிரஸில் உள் கட்சிகளில் உள்ள பல முக்கிய தலைவர்களும் எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் பாஜகவில் இணைந்து வருகின்றன. இதன் காரணமாகவே காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவில் தோல்வி ஏற்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து அரசியல் வட்டார தகவல்களை உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.